வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. என்னடா இது எடுத்த எடுப்புலயே இந்த பொண்ணு யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ம கூட சிரிச்சு சிரிச்சு பேசுற எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தான் இது எல்லா விஷயத்தையும் அவங்க நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு அப்பாவி மாதிரி இருக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா நாயும் நரியும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்ட போய் பாத்தீங்கன்னா தான் நாயோடைய நன்றி குணமும் நரியோடைய தந்திர குணமும் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சோ இதுதான் மனுஷனோடைய இயல்பான ஒரு கேரக்டர். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூடவே இருக்கிற மனுஷங்க நமக்கு நல்லது தான் பண்றாங்கன்னு நாம நினைச்சிட்டு இருப்போம். சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. இந்த நரி எப்படி தந்திரம் பண்ணுதோ அதே மாதிரி நம்ம கூடவே இருந்து சில விஷயங்களை நுணுக்கமா நமக்கே தெரியாம தந்திரமா நம்ம கிட்ட பேசி நம்ம வாயிலிருந்தே சில வார்த்தைகளை வாங்கி அதை கொண்டு போய் பிரச்சனை பண்ணிவிட்டு ஒரு பிரச்சனைய ஒன்பது பிரச்சனைய மாத்தி பெருசு பண்ணி நம்ம மன உளைச்சல் படுறத பார்த்து சந்தோஷப்படுற மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். நான் எல்லாரையும் சொல்ல கிடையாதுங்க, உடனே கோவப்படாதீங்க. என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லவங்க தாங்க, நீங்க என்ன இப்படி சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள எண்ணம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நான் சொல்றதை முழுசா கேளுங்க. நான் எல்லாரையும் சொல்லலைங்க. நமக்குன்னு சில நலன் விரும்பிகள் இருப்பாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது சில பேர் தான் இருப்பாங்க. பல பேர் நாம எப்படா விழுவோம், அதை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற மனுஷங்க தான் கண்கொத்தி பாம்பு மாதிரி நம்ம என்னென்ன விஷயங்கள் புதுசா பண்றோம் அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த விஷயத்துல அவங்கள மடக்கலாம், இது என்னடா புதுசா ஒரு விஷயத்த பண்றாங்களே, நம்ம கிட்ட அவங்க இதை பத்தி ஷேர் பண்ணவே இல்லையே, சொல்லவே இல்லையே அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ள அடிச்சுக்கும். நாம சொல்ற வரைக்கும் அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதை எப்படி டைவர்ட் பண்ணி உங்களை அந்த விஷயத்த செய்ய விடாம தடுக்கணும் அப்படின்னு பாக்குறதுக்கு தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயத்த தெளிவா சொல்றேங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், இல்ல புதுசா ஏதோ ஒரு விஷயத்த செய்ய போறீங்க, இல்ல ஏதாவது நகை வாங்க போறீங்க, இல்ல வீடு வாங்க போறீங்க, எது வேணாலும் இருக்கட்டுங்க. நீங்க புதுசா ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போறதுக்கு முன்னால தயவு செஞ்சு அதை யாருக்கிட்டையும் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இருக்காங்க.
அது கண் திருஷ்டிங்கிறது அடுத்த பட்சங்க. சில பேருக்கு நம்ம முன்னேறத பார்த்தா அவங்களுக்கு லூஸ் மோஷனே போயிடும். ஐயோ இவன் என்னடா வாழ்க்கையில இப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு அப்படியே வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்தவங்களுக்காக நீங்க வாழாதீங்க. ஒருவேளை நம்ம இதை சொல்லாம செஞ்சுட்டா அவங்க நம்ம கிட்ட கோவப்படுவாங்க, என்ன இதை கூட நீ என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சலிச்சுக்குவாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள எண்ணம் இருக்கலாம். நீங்க சில விஷயங்களை சில பேர்கிட்ட சொல்லாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒருவேளை அது சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத எப்படிரா வந்து நோண்டி விடலாம், எப்படிரா அதுல வந்து குச்சி கொளுத்தி போடலான்னு பார்த்துக்கிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையில சில இடத்துக்கு ஒரு இடத்துக்கு மேல வர்ற வரைக்கும் யார்கிட்டயும் பெருச பெருசா எந்த விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்ணாதீங்க. அனுபவ ரீதியா சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் நம்ம சொல்லணும். நாம வந்து எல்லார்கிட்டையும் உண்மையா இருந்தோம்னா எல்லாரும் நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா நாம தான் மிகப்பெரிய முட்டாள். நாம வேணா எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே நமக்கு உண்மையா இருக்காங்களான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணா நைன்டி நைன் பர்சன்ட் கிடையவே கிடையாதுங்க. நமக்குன்னு ஒரு சில பேர் உண்மையா இருப்பாங்க. அது நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். அது யாரா வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய கணவன், மனைவி, உங்களோட பிள்ளைகள், உங்களோட அப்பா அம்மா, இந்த மாதிரி நெருங்கின சொந்தங்கள், இல்ல உங்களுடைய நண்பர்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்கள் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய நலன்ல அக்கறை வச்சுக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட சொல்லாம விட்டுறாதீங்க சில விஷயங்கள். அவங்க கண்டிப்பா உங்களுக்காக வாழக்கூடிய மனுஷங்கள் கிட்ட நீங்க சொல்லித்தான் ஆகணும் சில விஷயங்களை. அவங்க கிட்டயே நீங்க சொல்லாத இருந்து ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் அது தெரிஞ்சு அவங்க மனசு கஷ்டப்படுவாங்களா இல்லையா? சில பேர் அந்த மாதிரியான தவறுகளை செஞ்சு கடைசியில மன உளைச்சல், மன வருத்தம் பட்டு நான் பார்த்திருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய விஷயங்களை ஒரு ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், எல்லாரையும் ரொம்ப ஈஸியா நீங்க எடை போட்டுறாதீங்க. எல்லாருமே நல்லவங்கப்பா, நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்க, சிரிச்சு பேசுறாங்க, பழகுறாங்க. இன்னும் சொல்ல போனா நமக்காக சில விஷயங்களை செய்யற மாதிரி நமக்கு தோணும். ஸோ அவங்க நமக்கு நம்மளோட ஃப்ரெண்டு தான், நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு முழுசா நம்பாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். நீங்க அதே மாதிரி யாரையும் நம்பாமலும் இருக்கக்கூடாதுங்க. பேசுங்க, பழகுங்க. சில விஷயங்கள் சில பேர்கிட்ட பகிர்ந்துக்கும் போதுதான் நாம் அவங்க கிட்ட பேசுறது, ஷேர் பண்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். அதனால யார்கிட்டயும் பழகுறதுக்கு முன்னால பார்த்த உடனே இவங்க பாக்குறதுக்கே நல்லா இருக்காங்களே, இவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க, பாக்குறதுக்கு கரடு முரடா இருந்தா இவன் பார்த்தாவே வெள்ள மாதிரி தெரியுறான், கண்டிப்பா இது ஒரு வில்லங்கம் இருக்கும் அப்படின்னு நாமளா முடிவு பண்ணிடுறது. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. எளிதில யாரையும் நம்பாதீங்க. சீக்கிரமா யாரையும் வெறுத்துறாதீங்க. நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, பழகினதுக்கு அப்புறம் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து அவங்க கிட்ட நீங்க பழகுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நான் கேட்டிருந்தேன், சஷ்டி விரதம் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ரெண்டு பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சில விஷயங்கள் கந்த சஷ்டியை பத்தியோ இல்லை முருகப்பெருமானை பத்தியோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோ பதிவுலலாம் நிறைய போட்டிருந்தேன். அப்ப இப்ப ரீசெண்டாக தான் அந்த மாதிரியான வீடியோ பதிவுகள்லாம் இப்ப நான் போடுறதே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி டாபிக் சேஞ்ச் பண்ணி இது நல்லா வியூஸ் போனதுனால நான் பழைய வீடியோஸை வந்து இப்போ புது பெருசாக வந்து அந்த மாதிரியான டாபிக்ஸ் வந்து நான் போடுறது கிடையாது. ஒருவேளை நம்மளோட சேனல்ல சில சில ஆன்மீக தகவல்கள் சொன்னா உங்களுக்கு பிடிக்கும், உங்கள நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதை ஏத்துக்க தயாரா இருக்கீங்க, அதையும் கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா உங்களுக்கு நான் ஷேர் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு வேணும்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.